அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. عن ابن مسعود رضي الله تعالى عنه أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم أيكم مال وارثه أحب إليه من ماله؟ قالوا يا رسول الله ما من أحد إلا ماله أحب إليه. قال فإن ماله ما قدم ومال وارثه ما أخر. رواه البخاري. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சத்திய சஹாபிகளை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்கள். உங்களில் எவருக்கு அவருடைய வாரிசுடைய மால் பிரியமானதா, இல்லை அவருடைய மால் பிரியமானதா? ஐயுக்கும் மாலு வாரிசிஹி அஹப்பு இலை மிமாலி, தன்னுடைய மாலை விட, தன்னுடைய செல்வத்தை விட தம்முடைய வாரிசுடைய செல்வம் பிரியமானவர் யார் என்று கேட்டார்கள். வாரிசு என்றால் நாம் சொத்தை விட்டு செல்கிறோம், அந்த சொத்தை அனுபவிக்க போகிறவர்கள் வாரிசுகள். வாரிசுகளுடைய மால் உங்களுக்கு உவப்பானதா, இல்லை உங்களுக்கான மால், உங்களுக்கான செல்வம் உங்களுக்கு உவப்பானதா என்று கேட்டார். சஹாபிகள் பதிலளித்தார்கள், யார் ரசூலல்லா, மாமின் அகதின் இல்லா மாலு அகப்பு இல்லை, யாராக இருந்தாலும் சரி, அவர் சம்பாதித்த செல்வம் அவருடைய செல்வம் தானே அவருக்கு பிரியமானதாக இருக்கும். வாரிசுடைய செல்வம் எப்படி பிரியமானதாக இருக்கும்? தமக்கு பின்னால் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் வாரிசுகளுக்காக விட்டு செல்கின்ற அந்த செல்வங்கள் எப்படி அவருக்கு பிரியமானதாக இருக்கும்? அவருக்கான அந்த செல்வம் அவர் சம்பாதித்த செல்வத்தின் பக்கம்தானே அவருக்கு ஈடுபாடு இருக்கும், ஈர்ப்பு இருக்கும், ஆசை இருக்கும், அன்பு இருக்கும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அதற்கு விளக்கம் சொன்னார்கள், இல்லை இல்லை, உண்மையிலே இன்ன மாலகு மா கத்தம், ஒரு மனிதருக்கான மால் என்னவென்று கேட்டால், அவருடைய செல்வம் என்று எதற்கு சொல்லப்படும் என்று கேட்டால், உலகத்திலே வாழ்கிற போது அதை அல்லாஹுடைய பாதையிலே செலவழித்து அல்லாஹும் பக்கம் கொண்டு போய் சேர்த்து விட்டாரே, அதுதான் அவருடைய மால். நன்கு நாம் கவனித்து விளங்க வேண்டும். ஒரு மனிதனுக்கான மால் என்றால், செல்வம் என்றால், அந்த செல்வத்தின் விளக்கம் என்னவென்று கேட்டால், அல்லாஹுடைய பாதையிலே தம்மால் இயன்ற அளவுக்கு அவர் தர்மம் செய்து அந்த செல்வத்தை அல்லாஹ் பக்கம் அனுப்பிவிட்டார் என்றால் அதுதான் அவருடைய மால். அந்த மால் தான் அவருக்கு மறுமையிலே பயன் கொடுக்கும். அப்படி இல்லாமல் மாது வாரிசி மா அகர், வாரிசுக்கான அந்த மாலை அவர் விட்டு செல்கிறார், அதனால் அவருக்கு என்ன லாபம்? பின்னால் வரக்கூடிய வாரிசுக்காரர்கள் எப்படி அந்த செல்வத்தை பயன்படுத்துவார்கள் என்பதற்கு என்ன கேரண்டி இருக்கிறது, என்ன உத்தரவாதம் இருக்கிறது? அப்படியானால் இவருக்கான மால் என்றால் அதனுடைய விளக்கம் என்னவென்று கேட்டால், அல்லாஹ்வுடைய பாதையிலே அர்ப்பணம் செய்து அதை அல்லாஹ் இடத்திலே கொண்டு போய் சேர்த்ததற்கு பின்னாலே இந்த உலகத்திலேயும் அவருடைய தர்மத்தின் பலனை அவர் காணலாம், மறுமையிலேயும் அதனுடைய பலாபலன்களை, அதற்கான சன்மானங்களை காணலாம். எனவேதான் அவருடைய மால் என்பது அவர் முன்னாலேயே அனுப்பிவிட்ட மால் என்று சொன்னார்கள் பெருமானார். ஒரு புது விளக்கமாக சொன்னார்கள். ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இதை வந்து ஒரு புது விளக்கமாக சொன்னார். நாம் நம்முடைய வாழ்க்கையில இந்த விஷயத்திலே மிகவும் கவனமாகவும் எச்சரிக்காமல் இருக்க வேண்டியிருக்கிறது. நாம் சம்பாதித்த செல்வம் எதுவானாலும் சரி, நம்ம ஆயிரம் சம்பாதித்தாலும் பத்தாயிரம் சம்பாதித்தாலும் நம்மளால் எந்த அளவுக்கு நாம் வருமானம் ஈட்டுகிறோமோ அந்த அளவுக்கு நம்மால் இயன்ற அளவுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தான தர்மங்கள் செய்ய வேண்டும், செய்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறோமோ அதனுடைய பலன்கள் இங்கும் கிடைக்கும், மறுமை நாளிலேயும் கிடைக்கும். இதோ பாருங்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே ஒரு வேலையாள், ஒரு கூலியாள், நாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயமாகவே இருக்கு. ஒரு உழைப்பாளி, பாட்டாளி, ஒரு இரவெல்லாம் என்ன செய்வார்? பல பேருடைய தோட்டத்திலே சென்று தண்ணீர் இறைப்பார். அந்த தோட்டங்களுக்கு தண்ணீர் இறை, பேரித்தம் தோட்டங்களுக்கு தண்ணீர் இறைப்பார். காலை நேரம் வந்ததற்கு பின்னாலே அவருக்கு கிடைக்கின்ற கூலி என்னவென்று கேட்டால் சாயினி மென ஷைரி, கோதுமையிலிருந்து இரு மரக்கால்கள் கிடைக்கும், அவ்வளவுதான். என்ன செய்வார்? அந்த இரு மரக்கால் கோதுமையை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திலே கொண்டு வந்து, யார் ரசூலல்லாஹ், ஹாதானி சாஆனி, இதோ இரண்டு மரக்கால் கோதுமை இருக்கிறது. இஷ்தகல் துபீமா லைலக்குல்லா, இரவெல்லாம் நான் உழைத்து தோட்டத்திற்கு தண்ணீர் இறைத்து அதன் மூலமாக கிடைத்த அந்த இரு மரக்கால் கோதையை கோதுமையை தங்களுடைய சமூகத்திலே கொண்டு வந்திருக்கிறேன். ஃபஸா உன் உம்சிக்கூலி அகலி, அதுல ஒரு மரக்காலை என்னுடைய குடும்பத்திற்கு நான் வைத்துக் கொள்கிறேன். ஃபஸா உன் அலவுகு பைன எதை, இன்னொரு மரக்கால் நான் உங்களிடத்துல நான் ஒப்படைக்கிறேன். லிதூத்திய இலா இஹ்வானி அல் முஹ்தாஜின், என்னுடைய அன்பு சகோதரர்கள் எத்தனையோ பேர் தேவையுள்ளவர்கள் இருக்கிறார்கள், சிரமத்தில் இருக்கிறார், அவர்களுக்கு நீங்கள் அதை வாரி வழங்குங்கள் யாரா சொல்லா என்று சொல்வாராம். இரவெல்லாம் கண் விழித்து உழைத்து ஈட்டிய அந்த செல்வத்தை கொண்டு வந்து ஒப்படைக்கிறார் என்றால் அவர் மிகப்பெரிய பணக்காரர்களே, செல்வந்தர்களே. அவர் ஒரு ஏழை விவசாயி தான், ஏழை மனிதர் தான். ஆனால் அவருக்கான அந்த உணர்வை நாம் பார்க்கிறோம். ஃபி அஹதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷ்தகல ஆமின் ஃபில் லைல் லி ஜமாஅத்தின் யஸ் கீலகும் அர்தஹும் பில் மா அத்தா இதன் தஹா ஃபி சபா கபத உஜரத்தா என்று அதனுடைய ஹதீஸ் தொடர்கிறது. இப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார். பெரிய அளவுக்கு அவர்கள் பொருளீட்டாவிட்டாலும் கூட அவருடைய கைக்கு என்ன கிடைத்ததோ கிடைத்ததை வைத்து அவர்கள் தான தர்மங்கள் வழங்கியிருக்கிறார். இந்த உணர்வு நமக்கு கண்டிப்பாக வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல ஒரு அன்சாரி தோழர் வருகிறார். அவர் வந்து சொல்கிறார், மிகவும் உருக்கமான ஒரு விஷயம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செச்சாவின் மகனை இப்னு அப்பாஸே, இதோ எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. ஆனால் குழந்தை பிறந்ததோடு தாய் இறந்து விட்டார்கள்.
குழந்தை பிறந்ததோடு தாய் இறந்து விட்டார். அந்த குழந்தைக்கு நான் உங்கள் பெயரை சூட்டிருக்கிறேன், இப்னு அப் அப்துல்லா என்கிற பெயரை நான் சூட்டிருக்கிறேன். உங்கள் அதன் மூலமா ஒரு பரக்கத்து கிடைக்கும் நான் நம்புகிறேன். இப்ப இன்னும் உம்மகும் மாத்தத்து என்று சொன்னபோது அந்த சபையே மிகவும் அமைதியாக ஆகிவிட்டது. குழந்தை பிறந்தது, தாய் இறந்து விட்டார். குழந்தை பிறந்தது, தாய் இறந்து விட்டார். அப்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார், பாரக்கல்லாஹு லக ஃபில் ஹிபா, அல்லாஹ் உனக்கு ஒரு கிஃப்டை தந்திருக்கிறான் குழந்தை, அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வானாக. வ ஆதரக்க அலல் முசீபா, அதே சமயம் ஒரு சோதனையும் தந்திருக்கிறான் அல்லாஹ், அந்த சோதனைக்கான நற்கூலியும் தந்தருள்வானாக என்று துஆ செய்த அவர்கள் உடனே என்ன செய்தார்கள், தம்முடைய வக்கீல் தனக்கான ஒரு பொறுப்புதாரியை கூப்பிட்டு, உடனே செல்லு, இந்த பிள்ளையை வளர்க்க வேண்டும், இந்த பிள்ளைக்கு நீ ஒரு பணிப்பெண்ணை நீ ஏற்பாடு செய்ய, ஜாரியத்தன் தகதுனுகு, அந்த பணிப்பெண் என்ன செய்யணும், இந்த பிள்ளையை தாய் இல்லை, பெத்த தாய் இல்லை, வளர்க்க வேண்டும், ஏற்பாடு பண்ண என்று சொல்லி இந்த குழந்தையின் தந்தையிடத்துல மிஅத்தை தீனார கொடு, இருநூறு தீனார கொடு, அந்த பிள்ளையுடைய தர்பியத்துக்காக அவரை செலவழிக்கட்டும் என்று சொன்ன இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே அந்த அன்சாரி நண்பரை பார்த்து சொன்னார், உது இலைனா பாதா ஐயாம், பணம் தீர்ந்து விட்டது என்றால் மறுபடியும் வா, உது இலைனா பாதா ஐயாம் இன்னக்க ஜெயத்தனா, இப்போது நீ வந்திருக்கிறாயே, ஒஃபில் ஐஷு யுபுசுன், ஒரு வறுமையான நிலைமையில் நீ வந்திருக்கிறாய், ஒஃபில் மாலிக் இல்லா, உன்னிடத்துல செல்வம் இல்லாமல் நீ வந்திருக்கிறாய், உனக்கு எப்பவெல்லாம் தேவையை திரும்பி வா என்று சொன்னபோது அந்த அன்சாரி அகமகிழ்ந்து நெகிழ்ந்து போய் ஒரு வார்த்தையை சொல்கிறார். ஹாத்தம் தாய்க்கு முன்னாடி நீங்கள் பிறந்திருந்தீர்கள் என்றால் ஹாத்தம் தாய் யாரும் பேசியிருக்க மாட்டார்கள், உங்களைத்தான் பேசியிருப்பார்கள்னு சொன்னார். ஹாத்தம் தாய் ஹாத்தம் தாய் நான் பேசுவோம், மாபெரும் கொடைவலன், இஸ்லாமிய ஒரு கொடையாளி இவர், ஹாத்தம் தாயை போன்றவர்கள் எல்லாம் உதாரணம் காட்டுவார்கள். அவர் அகமகிழ்ந்து போய் சொல்றார், ஜுஇல்து ஃபிதாக்க லவ் சபக்த ஹாத்தம், ஹாத்தமுக்கு முன்னால் நீங்கள் பிறந்திருந்தீர்கள் என்றால் மா தக்கரத்துகள் அரபு, அரபிகள் ஹாத்தமை பேசியிருக்க மாட்டார்கள், உங்களைத்தான் பேசியிருப்பார்கள் என்று ஒரு வாழ்த்தாக சொல்லிவிட்டு செல்ல ஆரம்பிச்சது. நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன, சம்பாதிக்கின்ற செல்வம் ஊருக்கெல்லாம் நம்ம வாரி இறைக்கிறோமோ இல்லையோ, நாம் வெளியூர்களுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க் சேர்க்கிறோமோ இல்லையோ, முதல்ல நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரர்களை கவனிக்க வேண்டும், நம்முடைய தெருமக்களை கவனிக்க வேண்டும். நம்முடைய தெருமக்களிடத்துல யார் சிரமப்படுகிறார், துன்பப்படுகிறார், வறுமையிலே இருக்கிறார்கள், ஏழ்மையிலே வாழ்கிறார்கள், இதையெல்லாம் பார்த்து நாம் அவர்களுக்கு உதவி செஞ்சாலே அதுவே ஒரு பெரிய உதவி. நாம் பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறோம், எஸ் ஆர் சம்சுல்லாஹ் நபரல்லாஹும் மறக்கதோ அவர்களும் சொல்வார்கள், லைசுபின் சாதி என்கின்ற ஒரு அன்பு தோழர், அவர் வஃபாத்தானார். வஃபாத்தான போது பக்கத்து வீட்டுக்காரர்கள் எல்லாம் பெருமளவுக்கு அழுதார்கள், தேம்பி தேம்பி அழுதார்கள். எத்தனையோ பேர் இறக்கிறார்கள், வருவார்கள், துக்கம் விசாரிப்பார்கள், கவலையை வெளிப்படுத்துவார்கள்.
அழுவதை நாம் பார்ப்பது குறைவு. அழக்கூடியவர்கள் மிக நெருக்கமானவர்களாக இருப்பார்கள், உறவினர்களாக இருப்பார்கள். ஆனால் அண்டை வீட்டுக்காரர்கள் அத்தனை பேரும் அவருடைய அழுகையை பார்த்து மற்ற மக்கள் எல்லாம் சித்தத்தி புக்காய் தேம்பி தேம்பி விசும்பி விசும்பி அழுகை நிறுத்தவே இல்லை. ஏன் இப்படி அழுகிறார்கள்? இவர் இறந்து போனதனால் இவர்களுக்கு என்ன இழப்பு ஏற்பட்டு விட்டது? பத்த ஹஸ்ரம் அலா ஃபக்தி, என்ன இழப்பு ஏற்பட்டு விட்டது கேட்டு விட்டார்கள். ஃபஸஅலஹும் நாஸ், மற்ற மக்கள்லாம் லிமாதா தபுக்குன் அலைஹி குல்ல ஹாதல் பக்கா, இவ்வளவு தூரம் நீங்கள் அழ வேண்டிய அவசியம் என்ன? வலி ஐயஷையும் ததரஃபுன் அலை குல்ல ஹாதி, தாரை தாரையாக கண்ணீர் வடிக்கிறீர்களே. அந்த அரபி வாசகமே நல்ல வாசகம். வலி ஐயஷையும் ததரஃபுன் அலை குல்ல ஹாதி துமு, துமு என்றால் கண்ணீர், தாரை தாரையா கண்ணீர், என்ன அப்படி விஷயம்? இப்போதான் அந்த அண்டை வீட்டுக்காரர்கள் சொன்னார்கள், லக்கது கான யுஹிப்பு கனியனா, எங்களை வசதி படைத்தவர்கள் இருக்கிறார்கள், அவரிடத்துல அன்பு பாராட்டுவார்கள், நேசம் பாராட்டுவார்கள். யுக்குரிமு லைஃபனா, எங்களை பலகீனமானவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை கண்ணியப்படுத்துவார்கள். பலகீனமானவர்கள் என்பதற்காக வேண்டி அவர்கள் பங்கரையாக இருக்கிறார்கள், சாதாரண அவர்களை வந்து ஒதுக்க மாட்டார்கள். இவர் யாரு? அந்த லைசுபுன் சாத் இறந்த போது இப்ப யுவாசி ஃபகீதனா, எங்களை யார் செல்வம் இல்லாமல் வசதி வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாரோ அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருப்பார். நல்ல இனிய பண்புகள் அவரிடத்தில் இருந்தது. அந்த இனிய பண்புகள் உள்ள ஒரு மா மனிதனை நாங்கள் இழந்து விட்டோமே, எங்களால் அதை ஏற்றுக்கொள்வது அதை சமாளிப்பது சிரமமாக இருக்கிறது. வல்லாஹி லம் நகத்தஜிலாசையின் முந்து அன் ஜாவர்னா, எப்போது நாங்கள் அவருக்கு பக்கத்திலே நாம் நாங்கள் வாழ ஆரம்பித்தோமோ, அவருடைய அண்டை வீட்டார்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, எங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை என்றால் வேறு யாரையும் நாங்கள் நாடி போக மாட்டோம், தேடி போக மாட்டோம், இவரைத்தான் தேடி வருவோம். இவர் எங்களுக்கு தேவையான எல்லா உதவியும் செய்வார். இன்றைய காலகட்டத்து சூழ்நிலைக்கு தக்கவாறு சொல்ல வேண்டும் என்றால் ஓத படிக்க ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். பிள்ளைகள் ஆம் பயணம் போக வேண்டும் என்றால் இந்த இன்றைய காலகட்டத்துக்கு தோதுவாக சொல்ல வேண்டும் என்றால் பயணம் போக வேண்டும் என்றால் பயண ஏற்பாடுகள் பண்ணுவார்கள். குடும்பத்திலே கஷ்ட நஷ்டமா அந்த குடும்ப நஷ்ட கஷ்ட நஷ்டம் தீர்த்து தீர்த்து வைப்பார்கள். இது போன்று எங்களுக்கு என்ன தேவையோ அவரைத்தான் நாங்கள் நாடிப்போம். இப்போது அவர் இறந்து போய் விட்டாரே, நாங்கள் அழாமல் எப்படி இருப்பது? இவர் போன்ற ஒரு நபர், ஒரு மாமனிதர் எங்க கிடைக்க போகிறார்? லைசுபுனு சாத், அவர் பெயர் லைசுபுனு சாத். யோசித்து பார்க்கிறோம், இந்த அளவுக்கு நம்மால் முடிகிறதோ முடியவில்லையோ, நம்மால் முடிந்தது என்ன? நம்மை அண்டை விட்டார்கள், அண்டை விட்டார்கள், நல்ல நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்றால் அடுத்த தெருக்காரர்கள், இப்படி நம்மளால் இயன்ற அளவுக்கு நாம் வழங்கி கொண்டிருந்தோம் என்றால் இன்றைய பாடத்தினுடைய சாராம்சமே என்னவென்று கேட்டால், இந்த செல்வம் தான் நம்மை முந்தி செல்கிறது, ஆகரத்தை நோக்கி விரைகிறது. ஆகரத்தில் அதற்கு நம் பயன்படும். நாம் விட்டு செல்கின்ற செல்வம் இருக்கிறது வாரிசுகாரர்களுக்கு பயன்படும். வாரிசுக்காரர்கள் அதை எப்படி அனுபவிப்பார்கள், எப்படி பயன்படுத்துவார்கள், அதை என்ன பண்ணுவார்கள், படைச்ச ரப்புக்கு தானே தெரியும். ஆனால் நாம் தர்மம் செய்கின்றோமே, அதுக்கு கேரண்டி இருக்கிறது, உத்தரவாதம் இருக்கிறது. என்ன உத்தரவாதம்? அது அல்லாஹ்விடத்துல சென்று சேர்கிறது.
அது இந்த உலகத்திலும் நமக்கு பயனளிக்கிறது. மறுமையிலே நாம் சொர்க்க பயணம் மேற்கொள்ள அது நிச்சயமாக பயனளிக்கும் என்கிற அந்த நல்ல விஷயத்தை தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதன் பிரகாரம் அமல் செய்ய நம்ம எல்லோருக்கும் நல்ல புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.